கிருஷ்ணமூர்த்தி முனுசாமி என்று சொல்லக்கூடியவர் யார்?
ஆஹா. யாருங்க?
தமிழ்நாட்டில் ஒரு காலத்துல மிகப்பெரிய பேர் பெற்ற நாடக ஆசிரியர்.
ஆஹா. ஆசிரியர்.
யாரு?
ஆஹா.
மிக பேர் பெற்ற நாடக ஆசிரியர்.
நாடக ஆசிரியர் ஆமா.
எங்க இருந்து தெரியுமா? கனிமங்கலம், கொட்டகுளம், கேட்டு, அரியாகுஞ்சூர், புத்தூர் செகடி, இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல அவர் நல்ல பேர் போனவர்.
ஓஹோ. ஆஹா. ஓஹோ. ஆஹா.
அப்படி சாத்தனூர்ல ஒரு ஆளு, இவர் ஒரு ஆளு, அதோ வேப்பூர் சக்கடி.
ஆஹா. செக்கடி.
இப்போ அவர் காலம் அடைந்து விட்டார் ஒரு வாரத்துக்கு முன்ன.
ஆஹா.
அப்படி இவர்களெல்லாம் சேர்ந்து சிறப்பாக நாடகம் நடத்தியவர்கள்.
ஓஹோ. ஓ, அவங்களாம் வாதாராங்க.
அன்னவர். ஆமாடா,
வாதார அவங்களாம் மாண்டுட்டாங்களா?
நீ கருவே தெரிச்சிருக்க மாட்டா புள்ள.
ஏங்க அவங்களாம் அவங்களாம் என்ன ஆயிட்டாங்க?
நீ எப்ப மாலை போறியோ? ஆண்டு போயிட்டாங்க.
மாண்டுட்டாங்க.
ஆமா.
ஆனா நீங்க ஏன் உயிர் எடுக்கிறீங்க? இன்னும் எல்லா வாதாரும் போயிட்டாங்க. இந்த
அப்படி காலம் சென்று விட்டார். அப்படி காலம் சென்றத அவரர் குமாரர் ஆகிய கிருஷ்ணமூர்த்தி என்று சொல்லக்கூடிய நாடகாசிரியர் குமாரர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் காலம் சென்று விட்டார்.
ஆ ஆ கிருஷ்ணமூர்த்தி ஆஹா.
சாலோக சாரூப சாமீப சாவுக்கர் என்று சொல்லக்கூடிய நான்காமதி அடைந்து விட்டார்.
அடைந்து விட்டார்.
ஆஹா.
அப்படி கிருஷ்ணமூர்த்தி, சுமதி, ரம்யா, ராகுல், ராகினி, ரோகிணியா ரோகிணி, கிருத்திகா ஆகியவர்களெல்லாம் சேர்ந்து இந்த ஊர் பொதுமக்களின் விருப்பப்படி சிறப்பாக நாடகம் நடத்தி நான்காமதி மோட்சம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு நம்மிடத்திலே கைத்தாமலத்தை கொடுத்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரோகிணி. ஆமா, சிரிக்கிட்டாங்க. ஆ சேர்ந்து. ஆஹா. ஆமா. கொண்டு ஆமா.
இவர்களுக்கு சாலோக சாரூப சாமீப சாவுக்கர் என்று சொல்லக்கூடிய நான்காமதி மோட்சம் கொடுக்க வேண்டும்.
ஆ கொடுக்க வேண்டும்.
ஆகையினால இன்றைக்கு நடத்த போறக்கூடிய நாடக விளம்பரம்,
ஆ ஆஹா.
இன்று ஓரிரவு கூத்து.
ஆமா, ஓரிரவு கூத்து.
ஆஹா.
ஆகையினால இன்றைக்கு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் கணவன் உயிர் காத்த கற்பகவள்ளி.
ஆ என்னவென்றால் கணவன் உயிர் காத்த கற்பவல்லி.
ஆமா, கணவன் உயிர் காத்த கற்பகவள்ளி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த வந்திருக்கின்றோம்.
ஆஹா. ஆமாம்.
இந்த நாடகத்திலே இதோ ஜெயமாபுரி பட்டணத்தை தபத்தோடு தபபரிபாலம் செய்து வரக்கூடிய
ஆ செய்து வரக்கூடிய
ஜெயசேன மகாராஜன், ஜெயசேன மகாராஜன் சபைக்கு தர்பராக போகின்றார்.
ஆஹா. ஆக போகிறார்.
அன்னவரால் கதை தொடரும்.
கதை தொடரும்.